கோயிலை கண்டாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துகிறது. கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவது எந்த விதத்தில் நியாயம் என இ பி எஸ் பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடாக தமிழ்நாட்டின் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami. இந்த பயணத்தின் முதற்கட்டமாக ஜூலை ஏழு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை கோவை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் முப்பத்து நான்கு தொகுதிகளை உள்ளடக்கிய பயணம் தொடங்கியிருக்கிறது. இந்த பயணம் திமுக ஆட்சியின் குறைபாடுகளை எடுத்துரைத்து அமைதி, வளர்ச்சி மற்றும் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுப்பதாக அமையும் என EdappadiPalaniswami தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்று கோவையில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் போது EdappadiPalaniswami மக்களிடம் பேசியதாவது: கோயிலை பார்த்தாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துது. கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவது எப்படி நியாயம் என EdappadiPalaniswami பேசியது விவாதத்தை கிளப்பியுள்ளது. சுற்றுப்பயணத்தின் போது பேசிய இ பி எஸ், கோயிலை கண்டாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துகிறது, அதில் இருக்கும் பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட தொடங்குகிறார்கள், இது எப்படி நியாயம்? தெய்வ பக்தி படைத்த நீங்கள் எதற்காக கோயில் உண்டியலில் பணத்தை போடுகிறீர்கள்? கோயிலை மேம்படுத்ததானே. ஆனால் அறநிலையத்துறை மூலம் கோயிலுக்கு வரும் பணத்தை எடுத்து கல்லூரி கட்ட பயன்படுத்துகிறார்கள். ஏன் அரசு பணத்திலிருந்து கல்லூரி கட்ட வேண்டியதுதானே? அதிமுக ஆட்சியில் அப்படித்தானே செய்தோம். இதை மக்கள் ஒரு சதி செயலாகத்தான் பார்க்கிறார்கள் என்று விமர்சித்து பேசியுள்ளார். வக்பு பணத்தில் இஸ்லாமிய மதராசுக்கள், இஸ்லாமிய கல்லூரிகள் கட்டும்போது, சர்ச் பணத்தில் கிறித்துவ மத கல்லூரிகளை அவர்கள் கட்டிக்கொள்ளும் போது, இந்து கோயில்களில் வரும் வருமானத்தை வைத்து மட்டும் அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுப்பது, கார் கொடுப்பது, பொது கல்லூரிகள் அமைப்பது போன்ற சம்பவத்தை மக்கள் ஒரு நாள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியிருந்த நிலையில் இன்று EdappadiPalaniswami அதை கையில் எடுத்திருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.